Hello friends, இந்த வீடியோவில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 21/7/2024 SGT TRB தேர்வுக்கான ஸ்டார் கொஷின் தான் பார்க்க போகிறோம். எந்த சப்ஜெக்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தமிழில், அதாவது பார்ட் ஏவில் உள்ள தமிழ் கொஷினில் ஒரு ஸ்டார் கொஷின் இருக்குது, அதுதான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். இந்த கொஷின் பாருங்கள். உலகம் என்பது ஐம்பெரும் பூதங்களால் ஆனது, அவற்றுள் என்னையும் சேர்த்தது எனக்கு பெருமையே என்று கூறுபவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த 4 ஆப்ஷனும் ராங், தப்பு. ஓகேங்களா? சரி, எல்லாருக்கும் என்ன தெரியும் அப்படின்னா ஆன்சர் வந்து தொல்காப்பியம் தான் கரெக்டான ஆன்சர் அப்படின்னு சொல்லுவீங்க. ஆனால் அது கரெக்டான ஆன்சர் கிடையாது. ஏன் அப்படின்னா உலகம் என்பது ஐம்பெரும் பூதங்களால் ஆனது அப்படின்னு சொன்னவர் மட்டும்தான் தொல்காப்பியர். அதில் என்னையும் சேர்த்தது எனக்கு பெருமையே என்று கூறுபவர் தொல்காப்பியர் கிடையாது. அது சொன்னவர் தொல்காப்பியர்னு அவங்க சொல்லிட்டு அதில் என்னையும் சேர்த்துருக்காங்க எனக்கு பெருமை அப்படின்னு யார் அந்த பாடத்தில் சொல்லுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா காற்று தான் சொல்லும். ஓகேங்களா? அப்போ இந்த கொஷினுக்கான ஆன்சர் வந்து காற்று தான். இது எந்த புக்கில் இருக்குது, எந்த பேஜில் இருக்குது அப்படின்னு நம்ம பார்க்கலாம். அதுக்கு ப்ரூஃப் இருக்குது பாருங்கள். இது 10th ஸ்டாண்டர்டில் இயல் 2ல் உரைநடையில் கேட்கிறதா என் குரல் காற்று சொல்கிற மாதிரி இருக்கும் ஒரு பாடம் இருக்குது. பேஜ் நம்பர் 26ல் இருக்கும், அதை பார்க்கலாம். இதுதான் தமிழ் புக்கு. இந்த புக்கு தான் அது, இந்த புக்கில் தான் இருக்குது. இதனுடைய முதல் பதிப்பு 2019, திருந்திய பதிப்பு 2020, 21, 22. நியூ புக் தான் இது. இதான் கேட்கிறதா என் குரல். நீங்கள் அப்ஜெக்ஷன் போடக்குள்ளார இது மாதிரி தான் போடணும். எங்கே இருக்குது, என்ன பேஜில் இருக்குன்னு சொல்லிவிட்டு அடுத்து அந்த பேஜோட அந்த இயல் இரண்டோட தலைப்பு என்ன, கேட்கிறதா என் குரல், இதை வைக்கணும். இதுக்கப்புறம் அந்த எந்த பேஜில் அதுக்கான ஆன்சர் இருக்குது அப்படின்னு வைக்கணும். இங்கே பாருங்கள், இல்லை கரெக்டாக கொடுத்துருக்காங்க. இது வந்து காற்று சொல்கிறதா சொல்லியிருக்காங்க. ஃபர்ஸ்ட்லேருந்து நம்ம இங்கே படிக்கலாமா? படிக்கலாம். மனிதா மனிதா அழைப்பது கேட்கிறதா, எங்கு பார்க்கிறாய், யாரை தேடுகிறாய், உன் மூச்சை உள்ளே இழு வெளியே விடு, உன் மூச்சின் உள் சென்று வெளிவரும் நான் தான் பேசுகிறேன், வாழும் உயிர்களின் உயிர் மூச்சு நான், என்னை கண்களால் காண முடியாது, மெய்யால் உணர முடியும், என்னால் மழை, என்னால் பருவமாற்றம், என்னால் இசை, என்னாலும் இலக்கியம், இன்னும் என்னை யாரென்று தெரியவில்லையா, நான் தான் காற்று அப்படின்னு வந்து காற்று தன்னை பற்றி சொல்லுது அந்த பாடத்தில். அதுக்கப்புறம் அந்த காற்று தான் என்ன சொல்லுதுன்னா, தொல்காப்பியர் உலகம் என்பது ஐம்பெரும் பூதங்களால் ஆனது என்கிறார் அப்படின்னு சொல்லியிருக்கு, அந்த காற்று சொல்லியிருக்கு. அதில் என்னையும் ஒன்றாக சேர்த்தது எனக்கு பெருமையே. அந்த கூற்றை சொன்னவர் தான் எதுனா உலகம் என்பது ஐம்பெரும் பூதங்களால் ஆனது அப்படின்னு சொன்னவர் மட்டும்தான் தொல்காப்பியர். அதில் என்னையும் ஒன்றாய் சேர்த்தது எனக்கு பெருமையே அப்படின்னு சொன்னது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காற்று தான் அந்த இடத்துல சொல்லியிருக்கு. அப்போ ஆன்சர் வந்து காற்று தான். ஓகேங்களா? இப்போ இந்த கொஸ்டினே திருப்பி பாருங்கள், இன்னொரு தடவை கூட நம்ம பார்க்கலாம் அந்த கொஸ்டினை, அப்போ உங்களுக்கு புரியும்.
உலகம் என்பது ஐம்பெரும் பூதங்களால் ஆனது, அவற்றுள் என்னையும் சேர்த்தது எனக்கு பெருமையே என்று கூறுபவர். அந்த இடத்துல யார் கூறுபவர் அப்படின்னா காற்று தான் ஆன்சர். ஓகேங்களா? இப்போ புரியும்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. இந்த கொஸ்டின் எப்படி எனக்கு ஆன்சர் தெரியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது ஃபஸ்ட்டு நான் அந்த ஸ்டார் கொஸ்டின் நான் கண்டுபிடிக்கல. யார் கண்டுபிடிச்சது அப்படின்னு பார்த்தீங்கன்னா என்னோடய வியூவர்ஸ், அதாவது சப்ஸ்கிரைபராக இருக்கலாம், என்னோடய வீடியோவை பார்க்குறவங்களா இருக்கலாம், அவங்க வந்து என்னோடய வீடியோவுக்கு கீழே கமெண்ட்டில் போட்டிருக்காங்க, காற்று தான் இதுக்கான விடை அப்படின்னு சொல்லிட்டு. இது வந்து ஸ்டார் கொஷினாக இல்லையா அப்படின்னு ஃபஸ்ட்டு டேலேருந்து நான் என்றைக்கு வீடியோ போட ஆரம்பிச்சனோ இந்த இது எஸ்ஜிடியை பற்றி, இந்த கொஷின் பேப்பர் அனாலிசிஸ் பற்றி என்றைக்கு வீடியோ போட ஆரம்பிச்சனோ அன்னையிலேருந்து ஒவ்வொரு வீடியோ கீழேயும் இதுக்கு விடை வந்து காற்று அப்படின்னு போடுறாங்க. காற்றுன்னு இந்த விடை வந்து காற்று, இது வந்து ஸ்டார் கொஷினா மேம் அப்படின்னு சொல்லி கமெண்ட்ஸ் போட்டுகிட்டே இருக்காங்க. அது எல்லா வீடியோவிலையும் அவங்க போடுறாங்க. அவங்களுடைய நேம் எனக்கு தெரியாது, ஐடி மட்டும்தான் அங்கே இருக்குது. ஓகேங்களா? அவங்க மேலா ஃபீமேலா என்னன்னு தெரியாது, ஐடி மட்டும் எம்னு இருக்குது. நான் ஆனால் டெய்லி வந்து ஒரு ஒரு கொஷின் வந்து அனலைஸ் பண்ணி போட்டுட்டு இருக்கேன். ஃபஸ்ட்டு தமிழில் ஸ்டார்ட் பண்ணி 180 கொஷினும் ஒவ்வொரு கொஷினும் ஒரு ஒரு நாளைக்குன்னு சொல்லிட்டு நான் போட்டுட்ருக்கேன். ஒவ்வொரு நாளைக்கு 2 கொஷின் அல்ல 3 கொஷின் வந்து எந்த புக்கில் இருக்குது, எந்த பேஜில் இருக்குது அப்படின்னு முதற்கொண்டு போடுறேன். இப்போ அந்த அவர் சொன்ன கொஷின் வந்து இன்றைக்கான கொஷின் அது எடுத்து பார்க்கக்குள்ளார இது ஒருத்தர் வந்து இந்த கொஷின் வந்து இதில் கமெண்ட்ஸில் போட்டிருந்தாங்க, நம்ம இதுக்கு எதுவும் பதில் சொல்லலையே. இது வந்து எனக்கும் தோணுச்சு, என்னடா இது 4 ஆப்ஷனில் காட்டுன்ற ஒரு ஆப்ஷன் இல்லை, இவர் ஏன் இதை சொல்லிகிட்டே இருக்கார் ஒவ்வொரு வீடியோ கீழேயும் அப்படின்னு சொல்லி நான் பார்த்துட்டே இருந்தேன். இன்றைக்கி அந்த கொஷின் எடுத்து நான் அனலைஸ் பண்ணேன். இன்றைக்கி தனியாக ஒரு கொஷின் நான் போட்டுட்ருக்கேன் இல்லையா, ஒவ்வொரு கொஷினாக, இன்றைக்கி அந்த கொஷின் தான் வருது போடுறதுக்கு. அப்போ பார்க்கலாரு இந்த கொஷின் வந்து நிறைய பேர் ஒருத்தர் வந்து நிறைய தடவை கமெண்ட் பண்ணியிருக்காரு, இதில் அப்போ என்ன தான் இருக்குது அப்படின்னு நம்ம பார்க்கக்குள்ளார அது தெளிவாக அந்த கொஷினை படிச்சுட்டு அதுக்கான ஆன்சர் வந்து புக்கில் நம்ம பார்க்கக்குள்ளார நமக்கு தெளிவாக தெரியுது அது யார் அந்த கூற்று சொன்னது அப்படின்னு. காற்று தான் சொன்னதுன்னு நான் அப்போ தான் எனக்கு புரிஞ்சுது. ஓகேங்களா? இந்த ஸ்டார் கொஷினை கண்டுபிடிச்சது என்னோடய வியூவரில் ஒருத்தவங்க, அவங்க சப்ஸ்கிரைபராக கூட இருக்கலாம். ஓகேங்களா? அவங்களுக்கு தான் முதல்ல நான் நன்றியை சொல்லிக்கிறேன். சரி, அவர் சொன்ன அந்த கமெண்ட், அந்த பாக்ஸு, அந்த கமெண்ட் பேஜ் வந்து நான் இதில் காமிக்கிறேன் பாருங்கள். இதுதான் அவங்க போட்டது. உலகம் ஐம்பெரும் பூதங்களால் ஆனது. இது 7 டேஸ்க்கு முன்னாடி அந்த தமிழ் பார்ட்டியே கொஷின் பேப்பர் போட்டிருப்பேன், அன்னைக்கு கமெண்ட்டில் போட்டிருக்காங்க. யூசர் ஐடி பாருங்கள், அவங்களோட மெயில் ஐடியே அதில் எதுவும் தெரியல, அவங்க நேம் தெரியல. @user-VE7GZ1VV7H இதுதான் அவங்க அதில் நேமாக வச்சுருக்காங்க. ஓகேங்களா?
இந்த கொஷின் ஸ்டார் கொஷினா, இதற்கு விடை காற்று அப்படின்னு சொல்லி ஃபஸ்ட் டே போட்டிருக்காங்க. அன்னைக்கே கூட கீழே வந்து போட்டிருக்காங்க, அதையும் நான் பார்க்கல. 10th standard page number 26 இருக்குது, முழுவதுமாக வாசித்து பாருங்கள் அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. அதுவும் நான் பார்க்கல. அது சம்மந்தமே இல்லாமல் இருக்குது ஆன்சரு, 4 ஆப்ஷனில் எதுவுமே அது மாதிரி வரலையே. சரி, இதுக்கு என்ன தான் நம்ம அவங்களுக்கு ரிப்ளை பண்ணுறது ஒன்றும் எனக்கு புரியல. அப்புறம் 2 நாள் கழிச்சு தான் ரிப்ளை பண்ணக்குள்ளார ஆன்சர் கரெக்ட் ரிப்ளை பண்ணல, அந்த கொஷின் படித்த மாதிரி ஆன்சர் பண்ணியிருந்தேன். ஆனால் இதுக்கு எனக்கு கரெக்டாக ஆன்சர் அது தெரியல. அடுத்ததும் பாருங்கள், அடுத்த நாள்லேயும் திருப்பி அதே வேறு ஒரு வீடியோவில் இது அதே தான் போட்டிருந்தாங்க, கமெண்ட்ஸில் போட்டிருந்தாங்க காற்றுன்னு சொல்லிட்டு. அடுத்தது 6 டே அகோ அப்படின்னு போடுவாங்க, 6 நாளைக்கு முன்னாடி. அதுக்கு மறுநாளும் ஒரு வீடியோவில் இதே தான் காற்று, இந்த கேள்விக்கான ஆன்சர் மேடம், உலகம் ஐம்பெரும்பூதங்களால் ஆனது, அவற்றுள் என்னையும் சேர்த்தது எனக்கு பெருமையே, இந்த கேள்வி சரியானதா, இது ஸ்டார் கொஷினா, இதற்காக விடை காற்று அப்படின்னு சொல்லி போட்டிருந்தாங்க. ஒவ்வொரு வீடியோக்குள்ளேயும் டெய்லி போடக்குள்ளார எனக்கு ஒன்றும் புரியல. இப்போ அந்த கொஷின் எடுத்து நான் அனலைஸ் பண்ணக்குள்ளார எனக்கு தெரிஞ்சது அவர் சொன்னது சரிதான் அப்படின்னு சொல்லிட்டு. இதுலேயும் போட்டிருக்காங்க பாருங்கள், இது 4 நாளைக்கு முன்னாடி போட்டிருக்காங்க. உலகம் ஐம்பெரும் பூதங்களால் ஆனது, அவற்றுள் என்னையும் சேர்த்தது எனக்கு பெருமையே, இந்த கேள்விக்கான விடை காற்று, இந்த கேள்வி சரியானதா, ஸ்டார் கொஸ்டின் வருமா, ப்ளீஸ் டெல் மீ மேம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த கேள்வி வந்து சரியானதா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கேள்வி வந்து தவறானது. 4 ஆப்ஷனுக்குரிய கேள்வி அது கிடையாது. ஃபஸ்ட்டு அந்த 2 லைன் மட்டும் கொடுத்து கேட்டிருந்தாங்கன்னா தொல்காப்பியர் அப்படின்னு ஆன்சர் பண்ணலாம். அப்போ கொஸ்டின் அது தப்பு, இல்லைன்னா ஆன்சர் தப்புன்னு நம்ம சொல்லலாம். இந்த கொஸ்டின் கரெக்டாக இருந்ததுன்னா இந்த 4 ஆப்ஷன் தப்பு அப்படின்னு நம்ம 2 சஜஷன் அதுக்கு சொல்லலாம். ஓகேங்களா? இப்போ இதுக்கான ஆன்சர், அந்த கொஸ்டினுக்கான ஆன்சர் காற்று. இப்போ அவருக்கு தான் நான் வந்து thanks சொல்லிக்கணும். அந்த புக்கோட லாஸ்ட் பேஜ் அந்த அட்டை படம் இருக்கு இல்லையா, இது வரைக்கும் தான் நம்ம வந்து அப்ஜெக்ஷனில் கொடுக்கணும். அப்போ எல்லாருமே இந்த கொஷின் வந்து அப்ஜெக்ட் பண்ணுங்கள், உங்களுக்கு மார்க் கிடைக்கும். ஓகேங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். Thank you friends.